சம்பவம் இது ரொம்ப கொடூரமாக தான் இருக்குது. இது பெரிய இழப்பீடு தான். அதனால நீங்கள் கொஞ்சம் மனசை தேத்திக்கங்க அப்படின்னு சொன்ன சொன்னாங்க. அவ்வளோதான் சொன்னார்.
நீங்க என்னம்மா சொன்னீங்க? வேற எதுவும் கேட்டீங்களா?
நான் ஆமாம் சார், இது பெரிய இழப்பு தான், என்னால் இதை ஏற்றுக்க இது அப்படின்னு சொல்லியிருக்கேன் சார். விட்டுருங்க சார், போதும் சார்.
இல்ல, இவர் வந்துட்டு போனா உங்களுக்கு எப்படி இருக்கு இப்ப?
கொஞ்சம் ஆறுதல் கொஞ்சம் ஆறுதலாக இருக்குது சார்.
ஆ தம்பி தம்பி ஆ தம்பி மட்டும் வர சொல்லுங்க.
போதும் சார், போதும் சார், போதும் சார். பாத்ரூம் போயிருக்கேன் சார்.
சரி சரி. நீங்க என்ன சொன்னாரு?
அவர்
அவங்க தம்பி பேட்டி அவங்க தம்பி பேட்டி லைவ் சோர்ஸ் வருது பாருங்க.
ஆ சொல்லுங்க.
அவர் இரங்கலை தெரிவித்தார்.
ஆ
ரொம்ப அடிச்சிட்டாங்களா தம்பின்னு கேட்டார்.
ஆ
ஆமாங்க சார்னு சொல்லி சொல்லியிருந்தேன். சரி, எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது, தைரியமாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு அமௌண்ட்டு கொடுத்துட்டு போனார்.
எவ்வளோ சார் அமௌண்ட் கொடுத்தாங்க?
அது என்னென்ன நான் ஒரு டூ மினிட்ஸில் கேட்டு சொல்கிறேன். நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
இல்லை, வேற எதுவும் நீங்கள் எதுவும் அவர்கிட்ட எதுவும் கேட்டுறீங்களா? எதுவும் கோரிக்கை வச்சீங்களா? அடுத்து வேற எதுவும் பண்ணணும்?
இல்லை, அதை கிளம்பிட்டார், டக்குனே கிளம்பிட்டார்.
ஆ இல்லை, அவர் வர்றது முதல் உங்களுக்கு முன்கூட்டி எதுவும் சொல்லியிருந்தாங்களா? வர மாதிரி சொன்னார்.
ஆ, எனக்கு தெரியும்.
நான் சொல்லியிருந்தாங்களா உங்கள்கிட்ட?
ஆ, எனக்கு தெரியும்.
ம் நீங்கள் என்ன மனநிலை இருந்தீங்க அவர் வந்து இப்போ பார்த்து பேசினதுக்கப்புறம்?
இல்லை, இவ்வளோ ஆறுதல் இருக்குது, சப்போர்ட் இருக்குது, எல்லாரும் சப்போர்ட்டு பார்த்துக்கலாம் போனார்.
ப்ரோ, அமௌண்ட் கொடுத்தாங்களா ப்ரோ?
எவ்வளோ கொடுத்தான்னு மட்டும் கொஞ்சம் சொன்னீங்கன்னா.
நான் சொல்கிறேன் நான் சொல்கிறேன் நான் உங்களுக்கு இது பண்ணி சொல்கிறேன்.
இல்லை இல்லை இப்போ டிவி எல்லாம் ஓடிக்கிட்டு இருக்கு. இப்போ நீங்கள் சொன்னீங்கன்னா அது தெரியும். அதுக்காண்டியே நாங்கள் கேட்டுக்கிட்டு இருக்கோம்.
டூ லேக்ஸ் கன்ஃபார்ம் பண்ணல, நான் டூ லேக்ஸ் இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆ ரெண்டு லட்சம் கொடுத்துருக்காரு. இல்லை, செக்காக கொடுத்தாரா கேஷாக கேஷாக கொடுத்தாரா?
கேஷாக தான் கொடுத்தார்.
சரி. வேறு எதுவும் கேட்டிருந்தாரா உங்களுக்கு? எதுவும் பண்ணணுமான்னு கேட்டு?
இதுதான் சொன்னார், இதுதான் சொன்னார்.
இல்லை, காசு எதுவும் போதுமா? இல்லை வேணும் வேறு எதுவும் கேட்டாரா?
எந்த சப்போர்ட்னாலும் சொல்லுங்கள், நம்ம நிர்வாகிகிட்ட சொல்லுங்கள், நான் எதுனாலும் பண்ணித்தரேன்னு சொல்லி சொல்லுவேன்.
அமௌண்ட் எதுவும் இப்போதைக்கு பார்த்தீங்களா? எதுவும் எவ்வளோ?
நீ கேஷாக தான் கொடுத்துருக்காரு ரெண்டு லட்சம். சரி, ஓகே ஓகே.
ஓகே, சரி, ஓகே.